நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, இருவருள் புரியும் தேவாதி தேவா மானே பெருமானே, வருமிடம் தீர வந்தோம் ஐயா வெங்கட பெருமாளே. மாமலை வாசா எங்கள் வாழ்வே நின்னால் பொன்னாலே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. எட்டு எழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சன்னதி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஏழு மலையிலே வாழும் தெய்வமே வெங்கட பெருமாளே, ஏழு ஜென்மவினை தீக்கிடும் ஐய ஆயனே திருமல பெருமாளே. ஆழு கடலிலே ஆதி மறைகளை மீட்டவன் நீந்தானே, அமுதமாக்கிடும் உனது நாமமே இனிமை அதுதானே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.